வீரமணி ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்ல அசிஸ்டண்ட்டாக செலக்ட் ஆயிருக்காருங்க. வாழ்த்துக்கள்.
Good afternoon. என் பேர் வீரமணி. நான் திருச்செங்கோட்டிலேருந்து வரேன். நான் ஸ்கூலிங் படித்ததெல்லாம் வந்துட்டு ஸ்போர்ட்ஸில், கிரிக்கெட்டில் வந்துட்டு எஸ்டிஐடியில் இருந்தேன். 12th வரலும் அங்கே தான் படித்தேன். ரொம்ப ஆவரேஜான ஸ்டூடெண்ட். மேக்ஸ் எல்லாம் வந்துட்டு 12th பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 2 யூனிட் இருக்கும், கடைசி ஒரு யூனிட் இருக்கும். இதெல்லாம் வச்சு மட்டும்தான் பாஸ் ஆனேன். 90 மார்க் தான் 12th. அப்புறம் காலேஜ் வந்து இன்ஜினியரிங் எடுத்தேன். ஃபார் வேரியஸ் ரீசன்ஸ் என்னால் ஸ்போர்ட்ஸ்லேயும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, அதுலேயும் அப்படியே டவுன். அங்கேயும் எல்லாமே இ கிரேடு தான், 55% தான் எடுத்தேன். மேக்ஸில் ரொம்ப டல். அப்புறம் இந்த கவர்மெண்ட் ஜாப் பற்றி எங்கள் அப்பா மூலியமாக தெரியும். ஏன்னா எங்கள் அப்பா வந்து எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தார், ஆர்மியில் இருந்தார், 18 இயர்ஸ் சர்வீஸ் பண்ணார். ஸோ எங்கள் அப்பா வந்துட்டு அப்போவே சொல்லுவார், என்னை நீ பார்க்க வேணாம், உன்னை நீ பார்த்துக்கோ, நாங்கள் இருக்கிற வரலும் உன்னை பார்த்துப்போம், அதுக்கப்புறம் உன்னை நீ பார்த்துக்கிறதுக்கு நீ ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும், ஸோ உனக்கு இப்போ என்ன பிடிக்குதோ அதை பண்ணு அப்படின்ற மாதிரி சொன்னார். எனக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு கவர்மெண்ட் ஜாப். ஏன்னா ஸ்போர்ட்ஸ் படிக்கும் போதே எல்லாத்துக்கும், ஸ்போர்ட்ஸில் இருக்கும் போதே எல்லாத்துக்கும் வந்துட்டு ஸ்போர்ட்ஸ் மூலிமா ஜாப் கிடைக்கும். ஐ மீன் group4 அந்த மாதிரி இதில் போகலாம், சென்ட்ரலோ இல்லை ஸ்டேட்டோ எதுலையோ ஒன்று கிடைக்கும். அது எல்லாத்துக்கும் ஸ்போர்ட்ஸில் இருக்கவங்களுக்கு தெரியும். அப்போது அதில் போக முடியல. அப்போ நம்ம படித்து தான் போய் ஆகணும். படித்து போகும்போது காலேஜ் முடித்த உடனே கவர்மெண்ட் ஜாப் படிக்கணும். எல்லா எக்ஸாமுக்கும் படித்தேன். எல்லா எக்ஸாமுக்கும் எப்படின்னா ஃபஸ்ட்டு 2019 குரூப் 2 நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் நான் ஸ்டடீஸ் அப்படி தான் நினச்சேன். 1 வீக் முன்னாடி தான் வந்துட்டு இந்த ஒரே புக்கில் வந்துட்டு எல்லா சப்ஜெக்ட்டும் இருக்கும், ஜென்ரல் ஸ்டடீஸு, இதை வாங்கி படித்தா பாஸ் ஆகலாம் அப்படின்னு வந்து ஒருத்தர் எனக்கு சொன்னார். ஓ இதுதான் போல் அப்படின்னு சொல்லிட்டு 1 வீக் தான் படித்தேன். அப்புறம் 1 இயருக்கான கரண்ட் அஃபேர்ஸ் வந்துட்டு எக்ஸாமுக்கு காலையில் இருக்கும் பார்த்தீங்களா, அப்போ உட்காந்துட்டு முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாம் எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருப்பேன். அப்படி தான் போய் எழுதினேன். அதே மாதிரி தான் ஒரு 2 இயர்ஸ் கிட்டத்தட்ட வந்துட்டு என்ன எப்படி எங்கே என்ன பண்ணுறது, எதை எடுத்து படிக்கணும் எதுவுமே தெரியாது. சும்மா அப்படியே சுற்றிக்கிட்டே இருந்தேன். மீன் கிடைக்கிறதெல்லாம் எடுத்து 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 படிச்சுக்கிட்டு டைம் தான் வேஸ்ட் ஆச்சு. ஆனால் படித்தேன். எதுவுமே நான் படித்தது ஒன்றா இருக்கும், அங்கே போய் எழுதுறது பார்த்தா கொஸ்டின்லாம் கேட்குறது பார்த்தா அது வேறையாக இருக்கும், அது எதுவுமே தெரில. அப்புறம் இந்த மாதிரி இன்ஸ்டியூட்டில் வந்து ஜாயின் பண்ண உடனே ஒரு கைடன்ஸ் கிடைக்கும். எப்படின்னா உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் எல்லாம் படிக்கிறவங்களா தான் இருப்பாங்க.
அவங்க அவங்க கூட சேர்ந்து படிக்கும் போது அவங்க இதெல்லாம் படிக்கிறாங்க, அவங்க இதெல்லாம் பண்ணுறாங்க. இப்போ சிலபஸ்லேயே ஒரு சாப்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அந்த சாப்டர் எடுத்து படிப்பீங்க, சிலபஸில் இது இருக்குது, நான் இதை படிக்கணும்னு. ஆனால் அது உங்களுக்கு முன்னாடியே ஒரு 4-5 பேர் படிச்சிருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, டேய் இதில் வெயிட்டேஜ் இருக்காது, இதுலேருந்து 2 கொஸ்டின் தான் வரும், ஒரு கொஸ்டின் தான் வரும், அதனால் நீ வெயிட்டேஜ் இதில் இருக்குது, இதை படி அப்படிம்பாங்க. இந்த மாதிரி திங்ஸுக்கெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு இன்ஸ்டியூட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Because அந்த ஃபீல்டு ரிலேட்டடான காய்ஸும் அப்புறம் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்களோட கைடன்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். எனக்கு இங்கே ஜாயின் பண்ண உடனே அப்புறம் நான் பார்த்தது ஒன்று தான். எனக்கு மேக்ஸு படிக்கும் போதுலேருந்தே அதில் ரொம்ப கொஞ்சம் டல்லாக இருந்தனால இப்போ கோப்பப் பண்ண முடியல என்னால். அப்போ வந்துட்டு நானே ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணிக்கிட்டேன். ஓ, குரூப் 2வில் வந்துட்டு 100 மார்க்குக்கு வந்து இங்கிலீஷ் இருக்குது, அப்போ 75 மார்க்குக்கு வந்துட்டு ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்குது. மேக்ஸு சாத்தியமே இல்லை, அது எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்போவே. ஆனால் டைம் கொஞ்ச நாள் தான் இருந்துச்சு. அதனால் என்ன பண்ணிகிட்டு இருக்கும்போது யோசிச்சதில் அப்போது இங்கிலீஷில் வந்துட்டு நான் அதுக்கான காம்பன்சேட் பண்ணணும். அப்போது வந்துட்டு நான் 90க்கு மேலே எடுக்கணும் கண்டிப்பாக. அதுக்கான ஒர்க்கை வந்து நிறையா பண்ணேன். அப்புறம் ஜென்ரல் ஸ்டடீஸில் நல்லா நிறையா மார்க் எடுக்கணும்னு அதில் ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணேன். மெயின் இது ப்ரிலிம்ஸில் பார்த்தீங்கன்னா மேக்ஸில் உண்மையாலுமே 4 மார்க் தான் எடுத்தேன் 25 கொஸ்டினில். இங்கிலீஷில் தான் வந்துட்டு மார்க் வந்துச்சு. இது மாதிரி தான் என்னோடய ப்ரிலிம்ஸ் இருந்துச்சு. ஏன்னா ப்ரிலிம்ஸ் தான் கஷ்டம், மெயின்ஸ் நான் எழுதிடுவேன், ஏதாவது கேட்டால் எழுதிடலாம், படிச்சிருக்கோம் நம்ம சப்ஜெக்ட் ஓரியன்டாக, அதனால் நம்ம கண்டிப்பாக எழுதிடலாம், அந்த கான்ஃபிடென்ட் இருந்துச்சு. அப்புறம் மெயின்ஸுக்காக வந்துட்டு சார்கிட்ட வந்துட்டு அப்போ குரூப் 1க்கு வேறு படிச்சுட்டு இருந்தேன் அந்த டைமில், அதே ப்ரிலிம்ஸ்க்கு தான். அப்போது மெயின்ஸுக்கு வந்துட்டு ஆல்ரெடி எல்லோரும் கிளாஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டு எல்லாம் படிச்சுட்டு இருந்தாங்க. நான் டிசம்பரில் தான் ஜாயின் பண்ணேன்னு நினைக்கிறேன். சார் அப்போவே திட்டினார், ஏன் இவ்வளோ லேட்டாக வந்து ஜாயின் பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. தமிழ்லேயும் 4 வருஷம் படிக்கலல்ல, எல்லோரும் இன்ஜினியரிங் நிறையா பேர் படிச்சிருப்பீங்க, யாரும் தமிழ் படிச்சிருக்க மாட்டீங்க. பாட்டன் சாரோட கிளாஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அவர் ஐ மீன் ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணி விட்டார் அவரும், நீ 40 மார்க்கு தான் எடுக்கணும், இது இது பண்ண இப்படி கேட்பாங்க. நான் ரொம்ப பயந்தேன், திருக்குறள் பற்றியெல்லாம் கேட்குறாங்களே கொஸ்டின்னு, சார் எப்படி சார் கட்டுரையெல்லாம் எழுதுவேன், அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு இலக்கணத்தில் இக்கு எங்கே வரும், தமிழ் தெரியும், ஏன்னா எல்லோரும் இங்கிலீஷ் மீடியம் நிறையா பேர் படிச்சிருப்பீங்க, நிறையா பேருக்கு மோஸ்ட்டாக அந்த ப்ராப்ளம் இருக்கும். இதில் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, இக்கு எங்கே போடணும், இப்பு இச்சு இட்டு, இந்த மாதிரி எல்லா ப்ராப்ளமும் எல்லாத்துக்கும் இருக்கும். இலக்கணம் ரூல் நிறையா பேர்த்துக்கு தெரியாது, இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே இருக்கும். ஆனால் இவங்க மாதிரி கைடன்ஸ் இருக்கும் போது
இல்லை, அந்த ப்ராப்ளம் எனக்கு இருக்குது, ஓகேங்களா? எனக்கு நிறையவே இருக்குது. நான் ஒவ்வொரு தடவையும் ஏதாவது எழுதுனேன்னா ப்ரூஃப் ரீடிங்க்கு என் ஒய்ஃப்ட்டு தான் கொடுப்பேன் நான். அவங்களுக்கு அதெல்லாம் கரெக்டாக பார்ப்பாங்க. அனுப்புவேன் நான், இதெல்லாம் தப்பு இருக்கான்னு. இருக்குது இருக்குது நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய லிஸ்ட்டு போடுவாங்க.
நான் ஆக்சுவலாக ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு சிலபஸை பார்த்தோன்னே, இப்போ நானே ஃபஸ்ட்டு இந்த இன்ஸ்டியூட் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி சிலபஸ் பார்த்தோன்னே பயமாக தான் இருக்கும். மேக்ஸ் இவ்வளோ இருக்குது, மேக்ஸ் தெரியலனா நீ படிக்கவே முடியாது இந்த கவர்மெண்ட் எக்ஸாமு அப்படின்னு ஒரு கான்செப்ட்டு. அப்புறம் மெயின்ஸ் பாஸ் ஆகிட்டா தமிழ் நீ கண்டிப்பாக பாஸ் ஆகியே ஆகணும், தமிழ் பாஸ் ஆகலைன்னா உன் பேப்பரை கரெக்ஷனே பண்ண மாட்டாங்க, அதெல்லாம் நீ அதுவும் படிக்கிறது வேஸ்ட் அப்படின்னு இருக்கும். ஆனால் எல்லாத்துக்குமே ஸ்ட்ராட்டஜி இருக்குது. தமிழ் பொறுத்தவரையிலும் 40 மார்க் எடுக்கணும். ஆனால் சார்கிட்ட ஒரு I think 60 எடுத்தேன்னு நினைக்கிறேன் நான் இந்த மெயின்ஸில் தமிழ். சார் தான் எனக்கு அதெல்லாம் செட் பண்ணி கொடுத்தாரு. நீ இது இது மட்டும் எழுது, திருக்குறள் பற்றி கேட்பாங்க, கட்டுரை இது மட்டும் எழுது, இந்த இந்த மாதிரி அவர் ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணி கொடுத்தனால அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு மெயின்ஸ் ப்ரிப்பரேஷன் பார்த்தீங்கன்னா சாரோட கொஸ்டின் வந்து ஓப்பன் எண்டடாக இருக்கும். ஐ மீன் எந்த வெளியே நான் நிறைய இன்ஸ்டியூட் கொஸ்டின் பேப்பர்லாம் பார்த்தோம், டைரெக்டாக இருக்கும். ஃபினான்ஷியல் ஃபங்க்ஷன் ஆஃப் இது கவர்னர் என்ன, பிரசிடென்ட் என்ன, அந்த மாதிரிலாம் இருக்கும்போது சார் வந்து ஓப்பன் எண்டடாக நிறையா கொஸ்டின்ஸ் கேட்டார். அது வந்து உங்கள் திங்கிங் எபிலிட்டியை வந்து ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணும். எப்படின்னா அங்கே வந்துட்டு நீங்கள் வந்து ஃப்ரேம் பண்ணுற மாதிரி இருக்கும் ஆன்சர்லாம். நீங்களா இந்த இதுதான் படிச்சிருக்கீங்க, நம்ம இந்த கொஸ்டின் கேட்டால் இப்படி போய் எழுதிடலாம், அப்படியெல்லாம் இருக்கவே இருக்காது. ஒரு 4 கொஸ்டின் படிச்சிருக்கீங்கன்னா, ஒரு கொஸ்டின் படிச்சிருக்க, ஒரு கொஸ்டின் வருதுன்னா நீங்கள் 4 இதை படிச்சிருப்பீங்க, அதிலிருந்து நீங்களாக ஆன்சர் ஃப்ரேம் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த திங்கிங் எபிலிட்டி வரும்போது மெயின்ஸில் நீங்கள் என்ன கொஸ்டின் கேட்டாலும் எப்படியா இருந்தாலும் ட்ரபிள் ஷூட் பண்ணி எழுதிடலாம் அந்த இடத்துல. அதனால் சாரோட ஓப்பன் எண்டட் கொஸ்டின்ஸ் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அந்த டைமில். அப்புறம் இன்னொரு ஸ்ட்ராட்டஜி என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 ஹவர்ஸில் நிறையா பேர்த்துனால முடிக்க முடியல. ஐ மீன் நார்மலாக வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணவங்க அந்த மாதிரிலாம் சொல்கிறேன். வேரியஸ் ரீசன்ஸ் அவங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி ரீசன்ஸ் இருக்கும்போது 3 ஹவர்ஸில் ஃபினிஷ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எல்லாத்துக்கும். ஆனால் ஒரு 2.5 ஹவர்ஸ் மாற்றினாரு. அதுலேயும் நிறையா இது இருக்கும் உங்களுக்கு கண்டிஷன்ஸு. ஃபாஸ்ட்டாக வந்து பிடுங்கிட்டு போயிடுவாங்க. கரெக்டாக அந்த டைமில் தான் ஆரம்பிக்கணும். நீங்கள் லேட்டாக வந்தீங்கனாலும் 9 மணிக்கு ஆரம்பிக்குதுன்னா 9:30க்கு வந்தேன் சார், நான் இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் சேர்த்து எழுதுறதுனால விட மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு அட்மின் மேம் இருப்பாங்க, புஷ்பா மேம்னு, வந்து வெடுக்குன்னு பிடுங்கிட்டு போயிடுவாங்க. நீங்கள் என்ன சொன்னீங்கனாலும் சார்கிட்ட போய் பேசிக்கோ, சார் தான் சொல்லியிருக்காரு 2.5 ஹவர்ஸ் தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. அப்புறம் இது மாதிரியான ஸ்ட்ராட்டஜி எல்லாம் நிறையா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. வேறு இங்கே எல்லாத்துக்கும் இப்போது எக்ஸாம் எழுதிட்டு வந்தோம், சக்ஸஸ்ஸு இது மாதிரிலாம் சொல்லியிருப்பீங்க. இங்கே 2 விதமாக க்ரௌட் இருக்கீங்க. ஒன்று வந்து படிக்கிறவங்க இருக்கீங்க, இன்னொருத்தவங்க வந்து சக்ஸஸ் ஆல்ரெடி ஜாப் வாங்கினவங்க, ஆல்ரெடி இப்போது பிளேஸ் ஆனவங்க இருப்பீங்க. இந்த சக்ஸஸ் ரூட் வந்துட்டு ஒரு ரூட் மாதிரி தான். ஒரு வாட்டி போக தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் திருப்பி திருப்பி படித்து படித்து போய்க்கலாம். அது மாதிரி தான் 2 குரூப் இருக்கீங்க. அதில் ஒரு குரூப்புக்கு எல்லாம் தெரியும். ஸோ இவங்களுக்கு வந்து நான் சொல்ல வேண்டியது எதுவுமே இல்லை. ஆனால் மித்த பசங்க இருக்கிறீங்க, அந்த மாதிரி பசங்க மாதிரி தான் நானும் இருந்தேன். 5 AM கிளப்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
5 மணிக்கு எந்திரிச்சு டிசிப்ளினாக இருக்கிற கிளப்பு, ஓகேவா? அது எல்லோரும் புக்கெல்லாம் படிச்சிருப்பீங்க. 2 PM கிளப்புன்னு ஒரு கிளப் இருக்குது. அந்த கிளப் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் அந்த சொசைட்டியோட ஜோஸ்லேயே இருக்கும். காலையில் எல்லோரும் ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க, வேலைக்கு போயிடுவாங்க, சாப்பாடு போடுவாங்க, சாப்பிடுவீங்க, அப்பா கிட்ட பேசுவீங்க, அப்பா வேலைக்கு போயிடுவார், அம்மா கொஞ்ச நேரம் ஃபாஸ்ட்டாக மூவிங்காக ஒர்க் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்புறம் மத்தியானம் நீங்கள் சாப்பிடுவீங்க, ஓகேவா? சாப்பிட்டுட்டு அம்மா அவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க, ஐ மீன் தூங்குவாங்க, வேறு ஏதாவது பண்ண போயிடுவாங்க. அந்த 2 PMல வந்துட்டு நீங்கள் தனியாக தான் இருக்கணும், யாருமே இருக்க மாட்டீங்க மத்தியான நேரத்தில். அப்போது நீங்கள் படுத்துட்டு கண்டதை யோசிப்பீங்க, என்ன பண்ண போகிறோம், என்ன ஆக போகுது, இப்படியே பண்ணிகிட்டு இருந்தால் நம்மளால் எதாவது பண்ண முடியுமா, இந்த மாதிரி நிறையா நிறையா நெகட்டிவான தாட்ஸ் எல்லாம் வரும். இதுதான் 2 PM club. சில பேருக்கு நைட்டு கூட இருக்கும். அந்த மாதிரியான பசங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா அந்த கிளப்பில் இருந்தால் நானும் வந்தேன், என்ன பண்ணணும்னு தெரியல. எங்கள் அப்பா வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்து ரொம்ப எதுவுமே தெரியாமல் கஷ்டமே தெரியாமல் பார்த்துக்கிட்டாரு. ஸ்டில் நோ. ஏன்னா எங்கள் அப்பா என்கிட்ட எதுவும் கேள்வியெல்லாம் கேட்டதில்லை. ஏன்னா வந்துட்டு எங்கள் அப்பாவுக்கு நான் தான் ஹீரோ படத்தில். அதனால் ஹீரோ எப்படி இருந்தாலும் கடைசியில் ஜெயிச்சிருவார், அவர் எப்படியா இருந்தாலும் படம் முடியும் போது கடைசியில் வின் பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எந்த கேள்வியும் என்கிட்ட கேட்டது கிடையாது. எதுவுமே நீ நான் சொல்கிறேன் இதை பண்ணுற அப்படின்னு சொன்னதும் கிடையாது. நான் சொன்னேன்னா கரெக்டாக இருக்கும்போது எதுவும் பேச மாட்டாங்க. எங்கள் அம்மா எப்படி பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா ஆக்சுவலி நம்ம வெளியே இருக்கிற எல்லாத்தையுமே வந்துட்டு அம்மா கிட்ட தான் நிறையா காட்டுவோம். வெளியே அவ்வளோ நல்லவனாக இருந்தாலும், பையன் தங்கமானவனாக இருந்தாலும் அம்மா கிட்ட கத்துறது திட்டுறது எல்லாமே பண்ணுவோம். ஆனால் அதை டாலரேட் பண்ணிக்கிறது அம்மா மட்டும்தான். எங்கள் அம்மா நிறையா நான் டாலரேட் பண்ணியிருக்காங்க, ஏகப்பட்டது. ஸோ அந்த மாதிரியான கிளப்புக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் வந்துட்டு சக்ஸஸ்ன்னு மற்றவங்களோடது யாரும் கம்பேர் பண்ணாதீங்க. இங்கே எல்லாத்துக்கும் ஒரு ஒரு டெஃபினிஷன் இருக்கும் சக்ஸஸுக்கு. மார்க்கெட்டில் கடை போடுறவங்களுக்கு 2 மூட்டை விற்றா சக்ஸஸ். அதே மாதிரி வேறு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு அது பண்ணால் சக்ஸஸ். உங்களுக்கு என்ன சக்ஸஸ் அதை நீங்கள் தான் டிஃபைன் பண்ணணும். இன்னொன்று, வெளியே இருந்து யாருக்கிட்டையும் வேலிடேஷன் தேடாதீங்க. இவங்க பார்த்து உங்களை நல்லா சொல்லணும், இவங்க முன்னாடி நீங்கள் நல்லா இருக்கணும், அது ரொம்ப தப்பு. Because everyone deserves to be happy. அப்படிங்கும் போது இங்கே இருக்கிற எல்லா உயிருக்குமே சந்தோஷமாக இருக்கணும்னு, ஐ மீன் சந்தோஷமாக இருக்கணுங்கிறது விதி. எல்லாருமே சந்தோஷமாக தான் இருக்கணும். நீங்களும் யாரையுமே கஷ்டப்படுத்தக்கூடாது, உங்களாலே யாரும் கஷ்டப்படக்கூடாது. ஸோ இந்த மாதிரி இருக்கும் போது நீங்கள் அதையும் இதையும் கண்டதை யோசிச்சுக்கிட்டு உங்கள் மேலே நெகட்டிவ் தாட்ஸை போட்டுக்கிட்டு மற்றவங்களோட ப்ரெஷர்ஸை உங்கள் மேலே போட்டுக்கிட்டு அவன் என்ன வேலிடேட் பண்ணும், இவன் என்ன வேலிடேட் பண்ணும், இது மாதிரியான எந்த ஒரு திங்கிங்கும் வச்சுக்காதீங்க எப்பயுமே.
நீங்களாக உங்களை செல்ஃப் டிசிப்ளின் பண்ணணும். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சது என்ன வேணாலும் பண்ணலாம், அது உங்கள் விருப்பம், அது உங்கள் ஃப்ரீடம், ஓகேவா? ஆனால் செல்ஃப் டிசிப்ளின் கண்டிப்பாக இருக்கணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் எவ்வளோ தான் அடிபட்டு விழுந்தாலும், அப்பா அம்மாவாக இருந்தாலும் சரி, வேறு யாராக இருந்தாலும் சரி, பக்கத்தில் இருக்கிறவங்க வந்துட்டு கண்ணா எந்திரின்னு தான் சொல்லுவாங்க, தூக்கி விட முடியாது. அதே தான் எக்ஸாமும், உன்னை படின்னு தான் சொல்ல முடியும், என்கரேஜ் பண்ண முடியும், ஆனால் நீ தான் எந்திரிக்கணும். அது மாதிரி தான் கான்செப்ட். ஸோ அப்படி எந்திரிக்கணும்னா நீங்கள் மென்டலி டஃப்பாக இருக்கணும். டஃப்பாக இருக்கிற இந்த சென்ஸ் வந்துட்டு ரொம்ப ரொம்ப உங்களை போட்டு ஹார்டாக உங்களை ஹிட் பண்ணிகிட்டு இருக்க தேவை கிடையாது. ஐ மீன் இந்த சென்ஸ், நீ இதை பண்ணி ஆகணும், இதை பண்ணி ஆகணும், ஃப்ரீயாக விடுங்க மைண்டை, கொஞ்சம் மெடிடேட் பண்ணுங்கள், எக்ஸசைஸ் பண்ணுங்கள். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். படிக்கிறதுல படிக்கிறது மட்டுமே எல்லாமே இது கிடையாது. வெறுமே சிலபஸ் படிக்கிறது மட்டும் கிடையாது. உங்களோட உடம்பையும் மைண்டையும் கிளியராக கண்டிப்பாக வச்சுக்கணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது, சரியா? இன்னொன்று, இங்கே படிக்கிற பசங்களோட அப்பா அம்மாலாம் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, இங்கே எல்லாருமே வெளியே சொசைட்டிலையும் சரி, வெளியே இருக்கிற ஆளுங்களை பார்க்கும் போதும் சரி, நிறையா மீன் என்ன சொல்கிறது, கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது வெளியே. அவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு வருவாங்க. உங்கள் அப்பாவே, இப்போ எங்கள் அப்பாவே இங்கே இருக்காருன்னா, அவர் வேலை செய்கிற இடத்துல அவங்கள ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து வீட்டிலலாம் சொல்ல மாட்டார். ஸோ நம்ம வந்து கைண்டாக இருக்கணும். அதே மாதிரி தான் நீங்கள் உங்ககிட்ட கேர்டசியோடு கேட்டுக்கிறேன், உங்கள் பசங்க பிள்ளைங்கிட்ட வந்து ரொம்ப ஹார்டாக இருக்காதீங்க, கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க. ஐ மீன் லைக் சப்போர்ட் பண்ணுங்க அவங்கள. எதாவது பண்ணுறேன்னு சொன்னாங்கன்னா இதே தான், வெளியிருந்து வேலிடேட் பண்ணிகிட்டு இருக்காதீங்க, நெகட்டிவ் தாட்ஸ் போடாதீங்க. அப்புறம் வந்துட்டு சும்மா போட்டு என்ன சொல்கிறது, எக்ஸாம் எல்லாருமே இங்கே படிச்சிருவோம். ஒருத்தர் வந்து சிலபஸ் முடிக்கிறதா இருந்தால் 2 மந்த்ஸில் முடிப்பீங்க, சில பேர் வந்து சிலபஸ் 4 மந்த்ஸில் முடிப்பீங்க. ஆனால் எல்லாருமே படிச்சிருவீங்க. இங்கே மெயின் மேட்டர் ப்ளே பண்ணுறது வந்து மெட்டாஃபிசிக்கல் திங் தான். மெட்டாஃபிசிக்கல் திங் சொல்கிறது வந்துட்டு நீங்கள் எப்படி திங்க் பண்ணுறீங்க, உங்கள் தாட் ப்ராசஸ் எப்படி இருக்குது, நீங்கள் எப்படி எக்ஸாமை நோக்கி போகிறீங்க. சில பேர்லாம் வந்து எல்லாத்தையும் படிச்சுக்கிட்டே பயந்துக்கிட்டு இருப்போம். அது மாதிரிலாம் நிறையா பேர் வந்துருக்கும். எல்லாத்தையும் படிச்சுட்டு நம்ம என்ன பண்ண, ஐ மீன் நல்லா பண்ணிடுவோமா, நம்ம படித்த கொஸ்டின் வந்துருமா, நம்ம கொஸ்டினை தப்பாக போட்டுருவோமோ, இந்த மாதிரியான தாட்ஸ் அதெல்லாம் நிறையா பேர்த்துக்கு இருக்கும். ஸோ இது மாதிரியான திங்கிங்கெல்லாம் இருக்கக்கூடாது. உங்கள் மெட்டாஃபிசிக்கலாக உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு ஸ்டடீஸ் மட்டும் இருக்காது. உங்களுக்கு பிடிச்ச ஹாபி ஏதாவது இருந்தால் அதை பண்ணுங்கள், விளாடுங்க. கிடைக்கிற சின்ன சின்ன விஷயத்துலேருந்து ஐ மீன் லைக் பாசிட்டிவான திங் மட்டும் எடுத்துக்கோங்க, இன்ஸ்பயர் ஆகிக்கோங்க. எது எது சின்னதாக ஒரு பையன் ஏதாவது பண்ணால் கூட அதுலேருந்து இன்ஸ்பயர் ஆகுங்க. உங்களுக்கு பிடிச்ச கேமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிச்ச விஷயமா இருந்தால் எது கிடைச்சாலும் சின்னதாக ஒரு இன்ஸ்பயர் பண்ணுறதுக்கு ஏதாவது கிடைக்குதுன்னா இன்ஸ்பயர் ஆகிக்கோங்க. அதே மாதிரி ரொம்ப ஹார்டாக போட்டுட்டு இருக்காதீங்க, சரியா? எதுவுமே சொல்கிறேன், ஹார்டாக உங்களை போட்டு ரொம்ப, because எல்லாமே சுற்றி உங்களை ஹார்டாக இருக்கும் போது நீங்கள் தான் உங்ககிட்ட கைண்டாக இருக்கணும். ஐ மீன் பர்சனலாக சொல்லிக்கிறேன், நீங்கள் தான் உங்கள் மைண்டுக்கிட்ட நீங்கள் தான் கைண்டாக இருக்கணும். உங்களால் எல்லாமே முடியும். படிக்கிறவங்க எது பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி. ஸோ உங்கள் மேலே நீங்கள் வந்து எப்பயுமே ஹார்டாக இருக்காதீங்க, கொஞ்சம் கைண்டாக இருந்துக்கோங்க எப்பயுமே. அவ்வளோதான். எல்லாராலையும் முடியும். லைஃப்பை செலிப்ரேட் பண்ணுங்கள், ரொம்ப ஹார்டாக இருக்காதீங்க, அவ்வளோதான்.